கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக நாகர்கோவிலுக்கு வருகை தந்த isro தலைவர் நாராயணன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது நாட்டின் மூன்றாவது ராக்கெட் ஏவுதளத்தை ஸ்ரீஹரிகோட்டாவில் நாற்பத்தி இரண்டு மாதத்தில் அமைக்க நான்காயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக நாராயணன் தெரிவித்தார். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் திரவ ஆக்சிஜன் மீத்தேனை வைத்து மார்க் த்ரீ ராக்கெட்டை நிலவுக்கு அனுப்ப திட்டம் உள்ளதாகவும் isro தலைவர் நாராயணன் கூறினார். குலசேகரப்பட்டினத்தில் தொன்னூற்று ஐந்து சதவீத நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு விட்டதாகவும் இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்குள் குலசேகரப்பட்டினத்திலிருந்து ராக்கெட் விண்ணுக்கு புறப்படும் என்றும் அவர் கூறினார்.
திரவ ஆக்சிஜனையும் மண்ணெண்ணையும் வச்சு ஒரு இருநூறு டன் கெப்பாசிட்டியில் உள்ள ஒரு என்ஜின் அண்ட் ஸ்டேஜ் வந்து செமிக்ரையோ என்ஜின்னு சொல்லுவோம். அந்த டெவலப்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. புதுசாக டெவலப் பண்ண அந்த என்ஜினுடைய பவர் ஹெட் இதை வந்து சக்ஸஸாக டெஸ்ட் பண்ணிடுவோம். இது வந்து ஒரு பெரிய ஒரு சாதனையாகும், பெரிய ஒரு மைல் ஸ்டோன். ஏன்னா இந்த இதில் நிறையா அதில் சோதனைகள் இருக்குது. இதெல்லாம் முடிச்சிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு மார்ச்சில் வந்து இந்த லிக்விட் ஆக்சிஜன் மீத்தேன் வச்சு உள்ள ஆப்ரேட் பண்ணக்கூடிய ப்ரொபல்ஷன் சிஸ்டத்தை இன்கார்பரேட் பண்ணி மார்க் த்ரீ rocket அனுப்புவதுக்குள்ள திட்டம் இருக்குது.